PKR மத்திய தலைமை குழு வேட்புமனு தாக்கல் ஒத்திவைக்கப்பட்டதற்கும் பொருளாதாரத்துறை அமைச்சர் ரபிசி ரம்லி பதவியில் இருந்து விடுப்பு எடுப்பதற்கும் எந்த வகையிலும் தொடர்பு இல்லை என்பதை PKR மத்திய தேர்தல் குழு தலைவர் டாக்டர் ஜலிகா முஸ்தபா இன்று ஒரு நிகழ்வுக்கு பிறகு செய்தியாளர்கள் கூட்டத்தில் இதனை தெரிவித்தார். இம்மாத இறுதியில் நடைபெறும் தேசிய மாநாட்டிற்கு முன்னதாக தயாரிப்புகளுக்கு அதிக நேரம் ஒதுக்குவதற்காக வேட்பு மனுக்களை தாமதப்படுத்தும் முடிவு கட்சியின் மத்திய தலைமையால் எடுக்கப்பட்டது என்று அவர் கூறினார். அண்மைய அரசியலமைப்பு திருத்தங்கள் காரணமாக பூர்த்தி செய்ய வேண்டிய பல புதிய தேவைகள் உள்ளன. எடுத்துக்காட்டாக பிரதிநிதிகளின் பட்டியல் புதுப்பிக்கப்பட வேண்டும் என்று அவர் கூறினார். அதற்கான செயல்பாடுகளை முடிக்க அதிக நேரம் தேவைப்படுகிறது என்றும், எனவே ரவிசிக்கும் இதற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்றும் அவர் கூறினார். அம்னோவுடன் பெர்சாத்து ஒத்துழைக்க விரும்புவது குறித்து முறையான விவாதங்களை பெர்சாத்து அம்னோவுடன் தொடங்க வேண்டும் என்று கட்சியின் உச்சமன்ற உறுப்பினர் அமாட் மஸ்லான் கேட்டுக் கொண்டுள்ளார். பெர்சாத்து துணைத் தலைவர் ஹம்சா ஜைனுடீன் இரு கட்சிகளும் இணைந்து பணியாற்றுவதற்கான அண்மைய பரிந்துரை குறித்து கருத்துரைக்கையில் அவர் இதனை தெரிவித்தார். மேலும் அம்னோவின் உயர்மட்ட தலைமைக்குள் எந்த விவாதமும் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். பெர்சாத்து அம்னோவுடன் ஒத்துழைக்க விரும்பினால் அல்லது தங்களுடன் மீண்டும் இணைய விரும்பினால் அவர்கள் தங்கள் நோக்கத்தை தெரிவிக்கும் முறையான கடிதத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்று ஜொகூர் பெனூட்டில் இன்று நடைபெற்ற ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பிறகு அவர் இதனை தெரிவித்ததாக பிரித்தா ஹரியான் மேற்கோள் காட்டியுள்ளது. ஊடகங்களில் அதை திரும்ப திரும்ப கொண்டு வருவதை நிறுத்துங்கள் என்றும், முறையான கோரிக்கை இல்லை என்றால் அதை எப்படி அதிகாரப்பூர்வமாக விவாதிக்க முடியும் என்றும் அவர் வினவினார். கடந்த வியாழக்கிழமை ஒரு நேர்காணலில் பெர்சாத்து அம்னோவுடன் இணைந்து பணியாற்ற திறந்திருப்பதாக ஹம்சா கூறியிருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. பாசிர் மாஸ் போகோன் தஞ்சோங்கில் உள்ள கம்போங் பங்கோல் சே டோல் எனும் இடத்தில் காய்கறி கத்தியால் தனது 11 வயது மகனை 2 முறை குத்தியதாக சந்தேகிக்கப்படும் தந்தை ஒருவர் இன்று முதல் 7 நாட்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். கொலை முயற்சி குற்றவியல் சட்டத்தின் பிரிவு 307 கீழ் விசாரணைகளுக்கு உதவுவதற்காக 47 வயதான ஓர் ஆசிரியருமான அந்த நபருக்கு எதிராக கொத்தபாரு மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றத்தில் ரிமாண்ட் உத்தரவை நீதிபதி அமாட் ஷாஃபிக் ஐசாத் நஸ்ரி பிறப்பித்தார். நேற்று பாதிக்கப்பட்ட சிறுவன் தனது தந்தையால் மார்பு மற்றும் வயிற்றில் குத்தப்பட்டதாக செய்தி வெளியானது. நியூசிலாந்தை பாதித்துள்ள கடுமையான வானிலையால் குறிப்பாக வெலிங்டன் மற்றும் கேன்டர்பரி பகுதிகளில் மலேசியர்கள் யாரும் பாதிக்கப்பட்டதாக தகவல் இல்லை என்று வெளியுறவுத்துறை அமைச்சு இன்று தெரிவித்துள்ளது. விஸ்மா புத்ரா நிலைமையை கண்காணித்து வருவதாகவும் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மலேசியர்கள் விழிப்புடன் இருக்கவும் தகவல் தெரிவிக்கவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள மலேசியர்களின் பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வை உறுதி செய்வதற்காக வெலிங்டனில் உள்ள மலேசிய தூதரக அதிகாரிகளுடன் தொடர்பில் இருப்பதாக அமைச்சு தெரிவித்துள்ளது.
வெலிங்டனில் பலத்த காற்று வீசியது. கடும் மழை மற்றும் புயல் காரணமாக பள்ளிகள் மற்றும் வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டன. ஏராளமான விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. மேற்பரப்பு வெள்ளம் மற்றும் சாலை மூடல்கள் காரணமாக கிரைஸ்ட் சர்ச் நகரம் மற்றும் செல்வின் பகுதியில் அவசர கால நிலை தொடர்ந்து அமலில் உள்ளது. சிலாங்கூர் தஞ்சோங்காராங்கில் உள்ள ஒரு செம்பனை எண்ணெய் ஆலையில் இன்று காலை பாய்லர் வெடித்ததில் 4 வெளிநாட்டு தொழிலாளர்கள் தீ காயங்களுக்கு ஆளாகினர். பெஸ்தாரி ஜெயா நிலையத்திற்கு காலை 8:55 மணிக்கு ஒரு பேரிடர் அழைப்பு வந்ததாகவும் சம்பவ இடத்திற்கு பணியாளர்களை அனுப்பியதாகவும் சிலாங்கூர் தீயணைப்பு மற்றும் மீட்புத்துறை உதவி இயக்குநர் அமாட் முக்லிஸ் முக்தார் தெரிவித்தார். பாதிக்கப்பட்ட நால்வரில் ஒரு இந்தியர், 2 நேபாளியர் மற்றும் ஒரு வங்கதேசத்தைச் சேர்ந்தவர் அடங்குவார்கள் என்றும் அனைவரும் 20 முதல் 30 வயதுக்கு உட்பட்டவர்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீயணைப்புத்துறை சம்பவ இடத்திற்கு வருவதற்கு முன்பே பொதுமக்கள் அவர்களை தஞ்சோங்காராங் மருத்துவமனைக்கு கொண்டு சென்றதாக முக்லிஸ் ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். உலுஸ்லாங்கூர் செரேண்டா அருகே கோலாலம்பூர் ஈப்போ சாலையில் கிலோமீட்டர் 39 நேற்று 3 வாகனங்கள் மோதிய பயங்கர விபத்தில் ஒரு பெண்ணும் ஆணும் உயிர் தப்பினர். நேற்று பிற்பகல் 4:35 மணியளவில் இந்த விபத்து நிகழ்ந்ததாகவும் புரோட்டான் சாகா, ஒரு ட்ரெய்லர் மற்றும் ஒரு டேங்கர் லாரி ஆகியவை இதில் சிக்கியதாகவும் மாவட்ட காவல்துறை தலைவர் முகமது அஸ்ரி முகமது யூனுஸ் தெரிவித்தார். 31 வயது பெண் ஓட்டிச் சென்ற கார் ஸ்லாயாங்கிலிருந்து பத்தாங்காலிக்கு சென்று கொண்டிருந்ததாக முதற்கட்ட விசாரணையில் கண்டறியப்பட்டது. அந்த இடத்தை அடைந்ததும் புரோட்டான் சாகாவை 57 வயது நபர் ஓட்டிச் சென்ற டேங்கர் லாரி பின்னால் மோதியது. இந்த மோதலின் காரணமாக கனரக வாகனம் எதிர்பாதையில் சென்று ட்ரெய்லரில் மோதியது என்று அவர் இன்று ஒரு அறிக்கையில் தெரிவித்தார். ஓட்டுநர்கள் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை என்பதை முகமது அஸ்ரி உறுதிப்படுத்தினார். விபத்து குறித்து சாட்சிகள் அல்லது தகவல் தெரிந்தவர்கள் விசாரணைக்கு உதவ முன்வருமாறு அவர் கேட்டுக்கொண்டார். மலேசியாவும் தாய்லாந்தும் இந்த ஆண்டு கோலாலம்பூர் மற்றும் பாங்காக் இடையே நேரடி ரயில் சேவையை மீண்டும் தொடங்க திட்டமிட்டுள்ளதாக போக்குவரத்து அமைச்சர் லோக் சியூ ஃபுக் தெரிவித்துள்ளார். கோலாலம்பூர் பாங்காக் ரயில் நடவடிக்கைகளை தொடங்குவதற்கான ஆரம்ப கட்ட தயாரிப்புகளை மேற்கொள்ள KTM மற்றும் தாய்லாந்து ரயில்வேக்கு 3 மாதங்கள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது என்று தாய்லாந்து தலைநகர் பயணத்தின் போது லோக் இவ்வாறு கூறினார். இதற்கு புதிய பாதை தேவையில்லை என்றும், ஆனால் இரு நாடுகளுக்கும் இடையே ஒருங்கிணைப்பு, கூட்டு சந்தைப்படுத்தல் மற்றும் கூட்டுறவு டிக்கெட்டுகள் தேவை என்றும் அவர் கூறினார். சுங்கை கோலோக்கிலிருந்து கிளந்தானில் உள்ள ரந்தாவ் பஞ்சாங் மற்றும் பாசிர்மாஸ் வரை ரயில் சேவைகள் நீட்டிக்க தாய்லாந்து அதிகாரிகள் முன்மொழிந்துள்ளதாகவும், இது உள்ளூர் பொருளாதாரங்களை மேம்படுத்தவும் எல்லைப் பகுதியில் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தவும் உதவும் என்றும் அவர் கூறினார். ரயில் இணைப்பை மீண்டும் தொடங்குவதற்கு தங்களுக்கு கால அவகாசம் தேவைப்படும் என்றும், ரந்தாவ் பஞ்சாங் மற்றும் சுங்கை கோலோக்கில் நீண்ட காலமாக பயன்படுத்தப்படாத ரயில் பாதைகளில் தண்டவாள மறுசீரமைப்பு பணிகள் தேவைப்படுவதாகவும் அவர் மேலும் கூறினார்.
பள்ளி குழந்தைகளை ஏற்றிச் செல்லும் அனைத்து வாகனங்களிலும் குழந்தைகள் இருப்பதை கண்டறியும் அமைப்புகளை பொருத்துவதை அரசாங்கம் கட்டாயமாக்க வேண்டும் என்று தெப்ராவ் நாடாளுமன்ற உறுப்பினர் ஜிம்மி புவா முன்மொழிந்துள்ளார். ஜொகூரில் கடந்த புதன்கிழமை நிகழ்ந்த 5 வயது சிறுவனின் மரணம் துயரமானது என்றும், பள்ளி வேன்கள் மற்றும் பேருந்துகளில் இது போன்ற அமைப்புகள் கட்டாயமாக்கப்பட்டிருந்தால் அதை தவிர்த்திருக்கலாம் என்றும் அவர் கூறினார். தொழில்நுட்ப அடிப்படையிலான தடுப்பு நடவடிக்கையாக அனைத்து பள்ளி வாகனங்களிலும் குழந்தைகள் இருப்பதை கண்டறியும் அமைப்புகளை நிறுவுவதை அரசாங்கம் கட்டாயப்படுத்த வேண்டும் என்றும் அவர் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளார். கொசோவோவின் அனைத்து குடிமக்களுக்கும் 30 நாட்கள் வரை விசா இல்லாத நுழைவு அனுமதி வழங்க மலேசியா எடுத்த முடிவு இருதரப்பு உறவுகளை மேலும் அதிகரிக்கும் என்று அந்நாட்டு அதிபர் விசோசா ஒஸ்மானி தெரிவித்துள்ளார். அரசாங்கங்களுக்கிடையிலான ஈடுபாடுகளை ஆழப்படுத்தவும், இருவழி வர்த்தகம் மற்றும் வணிக நடவடிக்கைகளை தூண்டவும் மட்டுமல்லாமல் கலாச்சாரம், கல்வி மற்றும் சுற்றுலா போன்ற பன்முக துறைகளில் மக்களிடையே ஆன பரிமாற்றங்களை விரிவுபடுத்தவும் இது ஒரு ஊக்கியாக இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். நேற்று மலேசியாவிற்கு அதிகாரப்பூர்வ பயணத்தின் போது பெர்னாமா மற்றும் RTM-இற்கு அளித்த பிரத்யேக நேர்காணலில் அவர் இவ்வாறு கூறினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.